அப்போது நள்ளிரவு. மழையில் நியூபிரிட்ஜ் நகரம் நிசப்தமாயிருந்தது. டிடெக்டிவ் மெரலைனிற்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வருகிறது. அவர் காணாமல் போய்விட்டார், பியானோ இன்னும் தானாக வாசித்துக் கொண்டே இருக்கு என்று தழுதழுத்த குரலில் அடுத்த முனையில் ஒரு குரல். ஹேரோ பில்டிங்கின் பென்ட் ஹவுஸிற்கு டிடெக்டிவ் மெரலைன் அடுத்த நொடி வருகை தருகிறார். மிகவும் பிரம்மாண்டமான அந்த ஆடம்பரமான பங்களாவில் தனிமையில் அந்த பியானோ மனதை உருக்கும் மெய்மறக்கச் செய்யும் மெல்லிசையை தானாகவே வாசித்துக் கொண்டிருக்கின்றது. ஜூலியன்ஸ் கிராஸின் மேனேஜர் எலேனா வார்ட் கவலை தோய்ந்த முகத்துடன் பதற்றத்துடன் நின்று கொண்டிருந்தாள். ஜூலியன் இங்கு பியானோ வாசித்துக் கொண்டிருந்தார். நான் காஃபி எடுக்க உள்ளே சென்றேன். திரும்பி வந்து வந்து பார்த்தப்ப ஜூலியன் இங்கு இல்லை என்று கூறிவிட்டு ஒருவித நடுக்கத்துடன் காணப்பட்டாள். டிடெக்டிவ் மெரலைன் அந்த அறை முழுவதும் சோதனை செய்தார். சந்தேகிக்கும்படியாக அங்கு எதுவும் வித்தியாசமாக காணப்படவில்லை. ஆனால் அங்கு 2 தேநீர் கோப்பைகள் மேஜையில் இருந்தன. அதில் ஒன்றில் தேநீர் பருகப்படாமல் அப்படியே இருந்தது. பியானோவின் டிஜிட்டல் திரையில் இறுதியாக ஜூலியன் வாசித்த இசையின் பெயர் எஸ்கேப் என்று திரையில் காண்பித்துக் கொண்டிருந்தது. சிசிடிவியை பரிசோதித்த போது அதில் அவர் 1 மணி நேரத்திற்கு முன்பாக வீட்டிற்கு வருகை தந்ததையும் அதன் பின் அவர் வெளியில் செல்லவில்லை, அங்கு வேறு யாரும் வரவும் இல்லை என்றும் தெரிய வந்தது. அவர் தன் இசையிலேயே மூழ்கி மறைந்து விட்டாரா என டிடெக்டிவ் மெர்லின் மனதிற்குள் கூறிக்கொண்டார். திடீரென பின்புறம் திறந்திருக்கும் ஜன்னல் வழியாக நனைந்த கால் தடங்கள் பதிந்த வழி நேராக வீட்டின் பின்புறம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த டெலிவரி வண்டிக்கு அருகில் மறைந்தது. மெர்லைன் வாகனத்தை சோதனையிடும் போது அதில் ஒரு மரப்பட்டி மாத்திரம் திறந்திருந்தது. அதில் டெர்மினல் டி நியூபிரிட்ஜ் ஏர்போர்ட் என எழுதப்பட்டிருந்தது. அதிகாலை வேளை டிடெக்டிவ் மெர்லைன் விமான நிலையத்திற்கு சென்றாள். ஆனால் அங்கு ஜூலியன் இல்லாததால் மீண்டும் காரில் வந்து அமர்ந்தாள். திடீரென பக்கத்தில் இருக்கும் ஃபைல் அவள் கண்ணில் பட்டது. எடுத்து பார்த்தவள் அதிர்ந்து போனாள். அது ஜூலியனின் மரண சான்றிதழ். உடனடியாக போலீசிடம் விசாரித்த போது அவர் 3 மாதங்களுக்கு முன்னால் கார் விபத்தில் விமான நிலையம் செல்லும் வழியில் இறந்துவிட்டாரே என்று கூறினர். அவள் திகைத்துக் கொண்டிருக்கையில் அவளுடைய கார் கண்ணாடியில் ஜூலியனின் முகம் தெரிந்தது, தெளிவாக தெரிந்தது. அவள் திரும்பி பார்ப்பதற்குள் அந்த முகம் மறைந்தது. அந்த இடம் முழுவதும் பியானோ இசை கேட்கத் தொடங்கியது. அவள் அருகிலேயே கேட்கத் தொடங்கியது. தனிமையாக இருந்த பென்ட் ஹவுஸ் முழுவதும் அந்த பியானோ இசையால் பரவியது.
நண்பர்களே, நீங்களும் இது போன்ற சுவாரஸ்யமான வித்தியாசமான கதைகளை பார்க்க கேட்க ஆர்வமுள்ளவரா? நிச்சயமாக என்னுடைய Glittering Eyes channel உங்களுக்கு சிறந்த தெரிவாக அமையும். தொடர்ந்தும் என்னுடன் இணைந்திருக்க எனது Glittering Eyes சேனலை மறக்காமல் லைக், சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்தி இயன்றவரை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு சிறப்பான கதையோடு உங்களை மகிழ்விக்க காத்திருக்கிறேன். நன்றி நண்பர்களே.